கத்திரிக்காய் கத்திரிக்காய், தர்பூசணி கத்திரிக்காய். என்ன அதுக்குள்ள எல்லாரும் கடையை போட்டாங்க? என்ன மாரியம்மாக்கா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க போல. ஆமா பொன்னி, சீக்கிரம் வந்து இடத்த பிடிக்கணுமல்ல. அக்கோ, நான் இன்னைக்கு இந்த இடத்துல தான் கடை போட போறேன். ஏ பொன்னி, அந்த இடம் யாரோடதுன்னு உனக்கு நல்லா தெரியுமல்ல? தெரியும் தெரியும், எல்லாம் தெரிஞ்சுதான் கடை போடுறேன். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடணும்க்கா. ஏன்னா எப்ப பாரு அந்த அம்மா தான் என்னமோ இந்த இடத்தோட ஓனர் மாதிரி அப்படி வந்து சண்டை போடுது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன், அந்த அம்மாவா நானான்னு. காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. கடவுளே, இன்னைக்கு நல்லா வியாபாரம் நடக்கணும்பா. ஹனி, இதுதான் உழவர் சந்தை. நாங்கள் எல்லாரும் வழக்கமாக இங்கே தான் காய்கறி வாங்க வருவோம். இங்கே காய்கறிகள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லைம்மா, இந்த இடம் ரொம்ப பெருசு. இங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிறைய கூட்டம் சேர்ந்துரும். அதனால் நீங்கள் எங்கேயும் தொலைஞ்சு போயிடாதீங்க. எங்கள் கையை பிடிச்சிட்டு எங்கள் பக்கத்துலேயே இருக்கணும், சரியா? ரெனி, நீ நிறைய ஃப்ரூட்ஸ் கேட்டுட்டு இருந்தீல, இங்கே எல்லா ஃப்ரூட்ஸுமே கிடைக்கும். வாங்க வாங்க போய் பார்க்கலாம்.
ஹை, என்னது இது? பாத்திரம் கடைலாம் இருக்கு. ஆன்ட்டி இங்க பாருங்களே, இங்க பாத்திரம் கடை கூட வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த சைடுல நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சிருக்காங்க.
மா சீக்கிரம் வாங்க, இங்க பாருங்க, இந்த கடையில ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நம்ம இங்கேயே வாங்குவோமா?
ரெனி, இங்க பாரு, இங்க வெஜிடபிள்ஸ் கூட வச்சிருக்காங்க. எனக்கு காலிஃப்ளவர்னா ரொம்ப பிடிக்கும். நான் இங்க காலிஃப்ளவர் வாங்க சொல்ல போறேன்.
ஓ, உனக்கு காலிஃப்ளவர்னா ரொம்ப பிடிக்குமா? எனக்கு கேரட்னா தான் ரொம்ப பிடிக்கும். நான் எங்க அம்மாட்ட கேரட் வாங்க சொல்ல போறேன். மா இங்க வாங்களேன். கீரை கீரை கீரை. யார் அது? நான் வழக்கமா கடை போடுற இடத்துல வேற யாரோ உட்காந்துருக்கான். யார் மாணி? ஏ பொன்னி, நீதானா? இது நான் கடை போடுற இடம், உனக்கு என்ன தெரியாதா? சரி சரி, தெரியலனாலும் தெரிஞ்சுக்கோ. அங்கிட்டு கொஞ்சம் நகண்டு உட்காரு. இந்த இடத்துல நான் தான் வழக்கமாக கடை போடுவேன். இது உன் இடமும் இல்லை, என் இடமும் இல்லை, இது கார்பரேஷனோட இடம். யார் முன்னாடி வர்றாங்களோ அவங்க கடை போடலாம். நான் முன்னாடி வந்து கடை போட்டிருக்கேன், இதில் உனக்கு என்ன வருது? இதெல்லாம் நல்லா தாண்டி அம்மா பேசுகிற. இந்த இடத்துல கீரை கடை தான் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்த இடத்துல தான் கடை போட்டுட்டு இருக்கேன். நீ இன்னைக்கு வந்துட்டு என்னையவே அதிகாரம் பண்றியாக்கும்? நான் ஏமா உங்களை அதிகாரம் பண்ண போறேன்? நான் உண்மையை தானே சொன்னேன். இது கார்பரேஷனோட இடம் தானே, யார் முந்தி வர்றாங்களோ அவங்க கடை போடலாம். உன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாலாம் வேலைக்காகாது. நீ என்ன சொன்னாலும் நான் இன்னைக்கு இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா என் இடத்த எனக்கு விட்டுரு, இல்ல உன் காய்கறி ஒண்ணு கூட விற்க முடியாத மாதிரி பண்ணிடுவேன். ஆமா, இந்தாம்மா உன் இடம். யாருக்கு வேணும்? பெரிய இந்த இடம். சரியான பஜாரியா இருப்பா போல. சார், இவட்டெல்லாம் பேசிட்டு இருந்தா நமக்கு வேலைக்காகாது. நம்ம வேலையை பார்ப்போம். பத்து வருஷமா இந்த இடத்துல கடை போட்டுட்டு இருக்கேன். அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் விட்டு கொடுத்துட முடியாது.
என்ன நினைச்சிட்டு இருக்க என்னைய பத்தி? இந்த மார்க்கெட் ஃபுல்லா நான் பிரபலம், கேட்டு பாரு. நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளா நீலாம் என் கூட வந்து சண்டை போடுறியாக்கும். இந்தாம்மா, உன் இடத்த தான் உனக்கு கொடுத்துட்டேன்ல, அப்புறமும் என்னத்துக்கு கத்திக்கிட்டு இருக்க? இப்படியே பேசிட்டே இருந்தா எப்படி வியாபாரம் நடக்கும்? பேசாம இருமா. இன்னைக்கு காலையில யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியல, இவளோடலாம் சண்டை போட வேண்டியதா இருக்கு. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். கீரை எல்லாம் நல்லா எடுத்து அடுக்கி வைப்போம். என்னென்ன கீரை எடுத்திருக்கோம் இன்னைக்கு? பசலிக்கீரை இருக்கு, வேற என்ன வல்லாரக்கீரை இருக்கு, சரி முருங்கைக்கீரை, அப்புறம் அகத்திக்கீரை இருக்கா. சரி, எல்லா கீரையும் இருக்கு. எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வைப்போம். அப்போ தான் வந்து கஸ்டமர் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். என்னது இது, இப்போ தானே எடுத்துகிட்டு வச்சேன், அதுக்குள்ளே கலைஞ்ச மாதிரி இருக்குது. முதல்ல தனித்தனியாக எல்லா கீரையும் பிரித்து வச்சுருவோம். பசலிக்கீரை வந்து இன்னைக்கு இருபது ரூபாய்க்கு விற்கணும். எப்படியும் ஒரு கட்டு இருபது ரூபாய்க்கு விற்றா தான் நமக்கு கட்டுப்படி ஆகும். முருங்கைக்கீரை பத்து ரூபா தான். வல்லார விலை கூடி போச்சு, இருபது ரூபாய்க்கு வித்துருவோம்.
ஏய் ரீட்டா,
இங்க பாத்தியா இந்த இடத்துக்காக எவ்வளோ பெரிய சண்டை.
மார்க்கெட்டுக்கு வந்தா சூப்பர் என்டர்டெய்னிங்கா இருக்கும் போல. அதான் எவ்ரி வீக் நம்ம அம்மா எல்லாரும் மார்க்கெட்டுக்கு வந்துடுறாங்க.
அந்த பாட்டி பாத்தியா சண்டை போட்டு எப்படியோ இடத்த பிடிச்சிட்டாங்க. எனி, அவங்க சொன்னதை கவனிச்சியா? இது கார்பரேஷனோட இடமாப்பா. அப்போ கார்பரேஷனோட இடத்துல தான் இந்த மாதிரி மார்க்கெட் போடுவாங்களா? என்ன எல்லாரும் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? சரி வாங்க போய் காய்கறி வாங்கலாம்.
அம்மா, இந்த இடத்துல தான் மார்க்கெட் போடணுமா? அப்போ இது வந்து கார்ப்பரேஷனோட இடமாமா?
ஆமா ரெனி, கார்பரேஷனோட இடத்துல தான் மார்க்கெட் போடுவாங்க.
அம்மா, அப்போ நம்ம வீடு பக்கத்துல எல்லாம் சந்தை இருக்காதா?
உனக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு சந்தை போடணும் அப்படின்னு கவர்மெண்ட்டில் ரூல்ஸே இருக்குது. ஸோ அதுபடி தான் கார்ப்பரேஷன் வந்து அதுக்கான இடத்த பிரித்து வச்சுருப்பாங்க. நம்ம வீடு பக்கத்தில் இவ்வளோ பெரிய இடம் இல்லைல்ல, இங்கே தான் கார்ப்பரேஷனோட இடம் இருக்குது. அதனால தான் இங்கே எல்லாரும் வந்து சந்தை போடுறாங்க. ஆமாம் ஆமாம், சந்தை போடுறாங்களோ இல்லையோ நல்லா சண்டை போடுறாங்க. சரி, நான் போய் கீரை வாங்க போகிறேன். கீரை ஒரு கட்டு எவ்வளோமா? ஆமா, கீரைன்னு பொதுவாக சொன்னா எப்படி? எந்த கீரைன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு விலைக்கு இருக்கு. பசலி கீரை ஒரு கட்டு இருபது ரூபா. அதுக்கப்புறம் அந்த வல்லாரக்கீரை இருக்குல்ல, அதுவும் ஒரு கட்டு இருபது ரூபா. அப்புறம் இந்த முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, அப்புறம் வந்து இந்த பாலாக்கீரை, அது எல்லாமே ஒவ்வொரு கட்டும் பத்து ரூபா தான். வல்லாரக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் போன வாரம் தான் நான் இது வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு முருங்கைக்கீரை கொடுங்கம்மா. முருங்கைக்கீரை ஒரு கட்டு மட்டும் கொடுங்க போதும். ஏம்மா ஒரு கட்டு எந்த மூளைக்கு பத்தும்? பொரிச்சோன்னா இம்புட்டு குண்டா போயிடும். நல்லா ரெண்டு கட்டா வாங்கிட்டு போய் பிள்ளைங்களுக்கெல்லாம் பொரிச்சு கொடு. சரிங்கம்மா, ரெண்டு கட்டாவே கொடுத்துருங்க. கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. அதுலயும் இந்த முருங்கைக்கீரை இருக்கு பாரு, இரும்பு சத்து நிறைய இருக்கு. அந்த கூடையை கொஞ்சம் கீழே வைவேன், நான் கீரையை வச்சு தரேன். ஆ ஆம்புட்டு தான் வச்சாச்சு. மொத்தம் எவ்வளோ ஆச்சு? ரெண்டு கட்டு கீரை இருபது ரூபா. சரி ஓகேம்மா. உங்கள்கிட்ட நூறுரூபாய்க்கு சில்லறை இருக்கா? என்கிட்ட நூறுரூபா தான் இருக்கு. அட என்னம்மா, நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இப்பதான் நான் வந்து கடையை திறந்திருக்கேன். அதுக்குள்ள எப்படிம்மா என்கிட்ட சில்லறை இருக்கும்? நூறு ரூபாய்க்கெல்லாம் சில்லறை இல்லை தாயி. அப்படியா? என்கிட்டயும் வேற சில்லறை இல்லை, நானும் இப்பதான் வர்றேன். நீங்க வேணா பக்கத்து கடையில கேட்டு பாக்குறீங்களா? ஐயய்ய, அவகிட்டயா? இப்பதாம்மா அவட்ட சண்டை போட்டேன், என்னாலலாம் போய் பேச முடியாது. நீங்களே கொஞ்சம் பேசி வாங்கி கொடுங்க. சரி, அப்போ நானே போய் கேட்டு பார்க்கறேன். அக்கா, உங்ககிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்காக்கா? என்னம்மா இப்போதான் கடை திறந்திருக்கேன், அதுக்குள்ளே வந்து சில்லறை கேட்டால் எப்படி? ஏதாவது பொருள் வாங்கிக்கோங்க, சில்லறை தரேன். மொதல் போனியே நீங்கள் தான். சில்லறை கொடுத்தா அதுக்கப்புறம் எதுவுமே விற்காதுமா, ஏதாவது வாங்கிக்கோங்க. பாருங்க, கத்திரிக்காய் அரை கிலோவே முப்பது ரூபாய் தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இல்லைக்கா, கத்திரிக்காய் நான் வாங்கிட்டேன். சரி, இந்த வாட்டர்மெலன் இருக்குல்ல, தர்பூசணி பழம் கூட ஒன்று கொடுங்க. இது என்ன விலை? தர்பூசணி ஒன்று முப்பது ரூபா தாம்மா, வாங்கிக்கோங்க. அப்படியா? ஒரு தர்பூசணி பழம் வெறும் முப்பது ரூபா தானா? பரவாயில்லையே, கடையிலலாம் ஒன்று அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. சரிங்கக்கா, அப்போ எனக்கு ரெண்டு தர்பூசணியை எடுத்து வச்சிருங்க. நல்ல பழமா பார்த்து நீங்களே எடுத்து வச்சிருங்கக்கா. எனக்கு இந்த தர்பூசணி பழம் பார்த்து வாங்க தெரியாது. நம்ம கடையில் எல்லா பழமுமே நல்லா இருக்கும் தாயி. நீங்கள் இதை அறுத்து சாப்பிட்டீங்கன்னா அம்புட்டு ஒரு இனிப்பாக இருக்கும். அடுத்து நம்ம கடையை தேடி வருவீங்க பாருங்க. நல்லா பெரிய பழமாக பார்த்து வைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்த வாரமும் நம்ம கடையிலேயே வந்து வாங்கணும்.